என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி என் மீது சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று என் வாக்கினை கேட்ட 10வது நிமிடம் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என்ற ஒரு வாக்குறுதியை இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் வார்த்தைகளை கேட்டு இன்று என்னை மதிக்கின்ற என் பிள்ளைகளுக்கு சர்வ நிச்சயமாக வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்காமல் நான் சென்று விட மாட்டேன். என் குழந்தையே, மௌனம் மற்றும் புன்னகை இரண்டும் சக்தி வாய்ந்த வார்த்தைகள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். மௌனம் பல பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்பதனை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் எந்த இடத்தில் மௌனம் காக்க வேண்டுமோ அந்த இடத்தில் மௌனம் காத்து, எந்த இடத்தில் அமைதியாக இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அமைதியாக இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கும் நீ முடிவுகளை தேட வேண்டிய நேரம் இது. என் குழந்தையே, எப்பொழுதும் தெய்வத்தின் அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும். எப்பொழுதும் போல நீ அதிர்ஷ்டத்தை தொட வேண்டும். எல்லாமும் வழியாகவே தெரிந்தாலுமே சரி, என் குழந்தையே, தெளிவிழந்தால் எல்லாமுமே வேதனையாக மாறிவிடும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நெஞ்சில் வஞ்சகம் இல்லாதவரை உன்னை யார் வஞ்சித்தாலும் திருப்பி அடிக்கும் காற்று உனக்கு சாதகமாகவே அடிக்கும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் இதையெல்லாம் நினைத்து ஒருபோதும் கலங்காதே. செய்த தவறை திருத்திக் கொள்ள சுட்டி காட்டும் மனிதர்களை விட செய்த தவறை திரும்ப திரும்ப சொல்லி குத்தி காட்டும் மனிதர்கள்தான் இங்கு அதிகம். நீ செய்த ஒரு தவறு, அதை தவறு என்று ஒத்துக்கொண்ட பிறகுமே மீண்டும் மீண்டும் அதை சொல்லி உன் மனதை காயப்படுத்துகிறார்கள் என்றால் இவர்கள் உண்மையாகவே உன் மீது உண்மையான அன்பு கொண்டிருக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகளை எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு விதமான உண்மைகளை தந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் என் பிள்ளை சரியாக கடந்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணர வேண்டும். என் குழந்தையே, உயரத்தில் இருக்கிறோம் என்று ஆட்டம் போடக்கூடாது. தவறி விழுந்தால் தரையில் இருப்பவனை விட உனக்குத்தான் பாதிப்பு அதிகம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த பொல்லாத உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. நிச்சயமாக எல்லாமும் மாறும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய துன்பங்களும் உனக்கு நிரந்தரம் இல்லாதது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் இனி அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சாதகமாகவே மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே இந்த வராகி உன்னை தேடி வருகின்ற இந்த விடியல் பொழுது உன் வாழ்க்கையை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற பொழுது என்பதனை மறந்து விடாதே. காலம் உனக்காக இடையூறுகளை ஏற்படுத்துவதில்லை. நீ அதை எந்த கோணத்தில் பார்க்கிறாயோ அவ்வாறு உனக்கு அது காட்சி தரும். நீ கலங்கி நிற்கும் ஒவ்வொரு முறையும் உன்னை கரை சேர்க்க எனது கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்க நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லா சூழ்நிலைகளையும் என் பிள்ளை கவனமாக நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உனக்காக நான் வருகின்ற இந்த தருணம் என்று ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய துன்பம் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் அதை எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கை அவர்களுக்கு ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுக்கும். நம் மீது யாரும் அன்பாக இல்லை, நமக்கென்று யாரும் இல்லை, நம்மை நினைப்பதற்கு எவரும் இல்லை என்று தோன்றும் பொழுது உனக்குள் ஏற்படுகின்ற அந்த வலியை என்னால் உணர முடிகின்றது. உனக்கு மதிப்பு கொடுக்காத இடத்திலும் சரி, உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத இடத்திலும் சரி, என் குழந்தை எப்பொழுதுமே உன் வாழ்க்கை பயணம் தொடருகிறது என்றால் அங்கு வலிகளும் வேதனைகளும் உனக்கு மிஞ்சத்தான் செய்யும். அதனால் எதிலுமே சட்டென்று ஒரு முடிவை எடுத்து நீ துணிந்து ஒரு செயலை செய்வதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இது நாள் வரையிலும் நாமாக நின்று இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒரு வெற்றிக்காக போராடுகிறோம் அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கையில் அடி விழுந்தால்தான் அந்த விஷயத்தை நீ கற்றுக்கொள்வாய். நீ ஏமாந்தால்தான் இனிமேல் கவனமாக இருக்க வேண்டும் என்று நம்புவாய். தவறு செய்தால்தான் அடுத்த முடிவை நீ யோசித்து எடுப்பாய். அவமானப்பட்டால்தான் உன்னை நீ நிச்சயமாக யார் என்று தெரிந்து கொள்ள முடியும். அதனால் நடப்பது நடக்கட்டும், விட்டு செல்கின்றவர்கள் செல்லட்டும் என்று சொல்லி எதையுமே நீ கடந்து விடு. உனக்கு நிச்சயமாக நல்லது நடப்பதை நீ என்னவென்று கண்டுகொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை என்னவென்று நீ உணர்ந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே அத்தனை விஷயங்களையும் சொல்லிக்கொண்டுதான் செல்கிறது.
ஒரு ஆண் தவறான வழியில் சென்றால் அதை முதலில் கண்டுபிடிப்பவர்கள் அவனினுடைய தாயும் மனைவியுமாகத்தான் இருக்க வேண்டிய ஒரு நிலைமை இப்பொழுது இருக்கின்றது. எந்த இடத்தில் அவர்களின் பேச்சினை கேட்டு அவர்கள் நல்வழிக்கு வந்துவிட வேண்டும் என்பது நியதி. இல்லாது போனால் அவன் வாழ்க்கையை யாராலும் காப்பாற்றிவிட முடியாது என்பதுதான் உண்மை. இங்கு விரும்பி யாரும் பிறப்பது கிடையாது. விரும்பிய பாத்திரம் யாருக்கும் கிடைப்பது கிடையாது. புளிக்கும் வாழ்க்கை அமைந்ததை எண்ணி நீ எப்பொழுதுமே சலிப்பில் மனதில் வைத்து கொண்டிருப்பதை விட சந்தோஷமாக இருக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். 8 நாள் வாழக்கூடிய பட்டாம்பூச்சி இறப்பை பற்றி நினைப்பது கிடையாது. அதுபோல விரும்பி யாரும் பிறப்பதில்லை என்பதனை புரிந்து கொண்டு சந்தோஷமாக கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நாட்களையும் நாம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று யோசித்து விட்டால் அது போதும். ஒவ்வொரு நாளும் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் அத்தனை மகிழ்ச்சியும் ஒரு சேர கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை பற்றி எந்த அக்கறையும் எந்த கவலையும் இல்லாத இந்த மனிதர்களுக்காக இனி வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே நீ இழக்காதே. உன்னுடைய சுயமரியாதையை, உன்னுடைய தன்மானத்தை இழந்துதான் ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த விதி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்க வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, எத்தனை விஷயங்கள் வந்தாலும் சரி, உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமுமே இனி இந்த வாழ்க்கையில் உன்னை சரியாக வழி நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியாக உன்னை தெளிவுபடுத்தும் என்பதனை என் குழந்தை நீ கவனமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கட்டும் என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கட்டும். உன்னை சுற்றிலும் நான் வரும்பொழுதெல்லாம் நீ தேடிய அதிர்ஷ்டத்தை உனக்கு நான் கொடுக்காமல் போய்விடுவேனா என்ன? இனி நடந்ததற்கு எல்லாம் நன்றி சொல்ல பழகு. இந்த மனிதர்களை எல்லாம் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்புகளை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் உனக்கான நேரம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை தொடரும் பொழுது அதில் இந்த வாழ்க்கை உனக்கு சிறப்பாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை நல்லபடியாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் ஒருவர் உனக்கானவராக இருந்தால், அந்த இதயம் உனக்கான இதயமாக இருந்தால், இப்பொழுது அந்த இதயம் தள்ளி இருந்தாலும் நிச்சயமாக ஒரு நாள் அது உன்னை தேடி வரும். அதனால் பிரிந்து சென்று விட்டார்களே என்று சொல்லி வருத்தப்படாதே. உனக்கானவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டார்கள். இவர்கள் உனக்கானவர்கள் இல்லை எனும் பொழுது அவர்களினுடைய சந்தோஷத்திற்காக மட்டுமே இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கிறார்கள். அவர்களினுடைய நம்பிக்கையின்படி அவர்கள் வாழ்ந்துவிட்டு போகட்டும். உன்னுடைய வாழ்க்கை இது உன் கைகளில் மலர வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கைக்காக நீயும் ஒவ்வொன்றையும் தேடத் தொடங்கு. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நீ அழுது தவித்த பொழுதெல்லாம் உன்னை அழைத்து அணைத்து கொள்ள யாரும் வரவில்லை. நீ வேதனைப்பட்டு கண்ணீர் சிந்திய பொழுது யாரும் உன் அருகில் இல்லை. ஆனால் நீ சிரித்தால் ஓடோடி வருகிறார்கள். எங்கே இவர்கள் சந்தோஷமாக இருந்து விடுவார்களோ என்று சொல்லி கஷ்டத்தை காணவே சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் துடித்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கு ஏற்றது போலவே உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நடக்கும் பொழுது அதை எதிர்கொள்ள என் பிள்ளை மனம் பதறுகிறாய். இப்படி ஒரு விஷயம் நடந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்ற நமக்குத்தான் இதுவெல்லாம் நடக்கிறதே என்று சொல்லி என் குழந்தை மனம் பதற்றமடைகின்றாய். நிச்சயமாக ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, உடனிருப்பவர்களுக்கு ஓடமாக இரு, உதறி போனவர்களுக்கு பாடமாக இருந்து வாழ்க்கையில் நீ முன்னேறி கொண்டே இரு. நிச்சயமாக என்றுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ அனுபவித்த வேதனைகளுக்கும் இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் இத்தனை நாளும் நீ பட்ட துன்பங்களும் உன்னை நல்வழிப்படுத்த தயாராக இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். நீ அனுபவித்த ஒவ்வொன்றும் இனி உன்னை சந்தோஷப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கானது கண்டிப்பாக ஒரு நாள் உன்னுடைய கையை வந்தடையும். அப்பொழுது அதை யாராலும் தடுக்க முடியாது. உனக்கு எது பிடிக்குமோ அதற்காக உன்னால் முடிந்தவரை போராடு. உனக்கு துணையாக எப்பொழுதும் உன் அம்மா நான் இருப்பேன் என்பதனை மறக்காமல் நீ போராடி கொண்டே இருந்தாயானால் வெற்றி நிச்சயமாக உன் வசமாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் உனக்கு துன்பங்கள் அதிகமாக இருக்கும் என்று நீ யோசித்து கலங்காதே. இனி என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ நம்பு.
என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இனி உனக்கான நேரம், உனக்கான விருப்பம் என்று ஒவ்வொன்றையும் நீ நிறைவேற்றி கொள்ள தயாராக இரு. மனிதனுக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் ஏராளம். ஆனால் அந்த கஷ்டத்தை எல்லாம் பகிர்ந்து கொள்ள உடன் ஒருவர் இருக்க வேண்டும் என்பதுதானே உண்மை. அந்த உண்மையை கூட இங்கு ஒருவருக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் இருந்தும் பலனில்லை என்பதுதானே இங்கு சரியாகும். என் குழந்தையை, நீயாக இருக்க நீ கற்றுக்கொள்ள தொடங்கி இருக்கின்ற ஒரு வாழ்க்கையில் யாருமே இல்லை என்று நிற்கும் பொழுது யார் உனக்கு துணை என்று நினைக்கிறாயோ அவர்கள் உன்னை வேண்டாம் என்று உதறும் பொழுது அவர்கள் உதறி தள்வதற்கு முன்பாகவே நீ உதறிவிட்டு சென்றுவிடு. என் குழந்தையே, நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எப்பொழுதும் கவலைகளோடு இருக்க வேண்டும் என்பதனை அவசியம் கிடையாது என்பதனை புரிந்து கொள். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறார்கள், ஏது நினைக்கிறார்கள் என்பதனை சரியாக உணர்ந்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் முடிந்ததாக இருக்கட்டும். நடக்கப் போவது ஒவ்வொன்றும் இனி உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகட்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை வேண்டும் என்றே அழுது பார்த்து, வேண்டும் என்றே உன் கண்ணீரை பார்த்து ரசிக்க துடித்தவர்களை எல்லாம் இனிமேலும் தலையில் தூக்கி வைத்து ஆட நினைக்காதே. உன்னை அவர்களுக்கு முக்கியம் இல்லை என்ற நிலை வந்துவிட்ட பிறகு நீ யாருக்காகவும் இனி உன் வாழ்க்கையில் எதையும் இழந்து தவிக்க நினைக்காதே. சந்தோஷமாக இருந்தால் வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாகவே நடக்கும். நீ உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை தூக்கி எறிந்துவிடு. உனக்கு நல்ல வழி பிறக்கும். என் பிள்ளையே, யாரிடம் நீ என்ன கேட்டாலும் அது உன் வாழ்க்கையாக மாறும். அந்த அளவிற்கு உனக்குள் திறமை இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வருவது எல்லாமும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியவற்றையெல்லாம் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொன்ன சொல் ஒருபோதும் மீறமாட்டேன். உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை உனக்கு கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன். இன்று இந்த பொழுது உனக்கான வெற்றி பொழுதாக மாற வேண்டும். என் குழந்தையே, நம்பிக்கையோடு எதை செய்தாலும் சுற்றி இருப்பவர்களை எல்லாம் அவர்களினுடைய வார்த்தைகளை எல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் முன்னேறி கொண்டே இரு. உன்னை கவலைப்படுத்தச் செய்கின்ற வார்த்தைகளை ஒருபோதும் உன் மனதிற்கு கொண்டு செல்லாதே. உன்னை உற்சாகப்படுத்துகின்ற வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு நீ முன்னேறி கொண்டே இரு. தயங்கி நின்று விடாதே. எந்த இடத்திலும் பின்தங்கி விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். எப்பொழுதும் போல இந்த வராகி உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுத்தே தீருவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.